வணக்கம். ஸ்ரீ மகநாயகர் துணை, ஸ்ரீ சிவந்தி விநாயகர் துணை. முருகன் பாடல். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குவிந்த குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்கம் வைரம் பவளமுத்து தவழும் தெய்வானை, தங்கம் வைரம் பவளமுத்து தவழும் தெய்வானை. தாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெம்மானை, தாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெம்மானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி செல்லுங்கள் குமரனின் ஊரை, பெருகி நெருங்கி செல்லுங்கள் குமரனின் பெயரை. உருகி செல்லுங்கள் முருகனின் பெயரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி செல்லுங்கள் முருகனின் பெயரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, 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 வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதிப்பாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி. தன்மலர் கடப்ப மாலை தாங்கியதோலா போற்றி, விண்மத வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, முருகா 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 முருகா.